இந்த வீடியோ யாருக்குன்னா கருணாகரனுக்கு. செருப்பு பிஞ்சிரும். உன் லைவ் நான் இப்ப பார்த்தேன், புரியுதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னையும் உயிர்மை தமிழனை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க. உன் மனசுல எவ்வளவு காமாந்திர புத்தி இருக்கு. நீ ரொம்ப சமாதானம் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், பெரிய மயிர் மாதிரி பேசுன. பிய்ய பிய்ய அடிப்பேன் ராஸ்கல், செருப்பால அடிப்பேன் உன்னை. உன் லைவ்ல வந்தோம் அப்படின்னா நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ என்னடா பேசிட்டு இருக்க? என்ன கேள்வி கேட்ட உன்கிட்ட? செருப்பு பிய்ய அடிப்பேன். பொட்ட சிரிக்கிறீங்களா மூதேவிகளா? உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா மொண்டைகளா? ஒரு ஆம்பளை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கான், பொட்டச்சிக்க பல்ல பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பைபிளா நடந்துட்டு இருக்கீங்க உங்க லைவ்ல? பைபிள் வசனமா பேசிட்டு இருக்கீங்க? பைபிள் வசனமா பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
தம்பி, யூடியூப் உன் ரவுடிசத்துக்கான இடம் இல்லை. உன் ரவுடிசத்தெல்லாம் உன்னுடைய ஊர் மக்கள்கிட்ட நேரில் போய் காட்டு. இந்த ஆன்லைனில் ரவுடிசம் பண்ணுற வேலையெல்லாம் இங்கே வேண்டாம், சரியா தம்பி? திரும்பவும் சொல்கிறேன், கெட்ட வார்த்தை கருணா தம்பி, உன்னுடைய ரவுடிசத்துக்கு இங்கே இடம் இல்லை.
ரோ, நீ என்ன பெண் பெத்தனா அப்படின்னு அதை ஒரு பொண்ணுக்கம் சொல்லலாமா? பொண்ணுக்குன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியல. இந்த Paul Tv karunakaran இந்த அறுபத்தி ரெண்டு வயசு கிழட்டு நாய், எதே கிழட்டு நாய், அவனா ஒரு பொட்டை. பொட்டைன்னா தெரியுங்களா? அவன்கிட்ட போய் தெரிஞ்சுக்கோங்க. ஆ பொட்டா கருணாகரனை என்ன ஊரில் இருக்கிறவங்களாம் எடுத்து பேசின்னு இருப்பான், இவன் இங்கே விபச்சாரம் பண்ணின்னு இருப்பான். யோ சார்லஸ் ரோ, உனக்கு தகப்பா இங்கே இருக்கிறான், உசிலம்பட்டில் இருக்கிறான், மதுரையில் இருக்கிறான். கிழட்டு நாய் அறுபத்தி ரெண்டு வயசு, உனக்கெல்லாம் என்ன நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தானே இருக்கும். இந்த கிழட்டு நாயை பண்ணின்னு இருக்கிறான்.
பாரு உன்னைய மூஞ்சில மூஞ்சில எத்தனை உன்னைய.
வணக்கம்டா டீனோ, வணக்கம் வணக்கம்.
அதே போலதான் கருணாகரன். கருணாகரன் கெட்ட வார்த்தை பேசுகிறவன் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொல்லி இந்த சைமன் பீட்டருக்கு தெரியும். ஆனால் சார்லஸ் மூலமாக கனெக்ஷன் கிடைத்ததால், அதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிறதுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிச்சை போடுவதாக நினைத்துதான் போடுகிறார்கள்.
நீ உனக்கு உலக சினையம் இல்லை. தாடி வளர்த்தா நான் தாடி வளர்த்த பேடி தேவடியாமனே
மோத்தா தேவடியா மைங்களா? நீ யாரு தேவடியா? ஒரு தேவடியா இருக்கா? நீ யாரு? அந்த தேவடியா மகன் தான் நீயே. அந்த ஓசியா ரெண்டுல ஒரு தேவடியா இருப்பா, அந்த தேவடியாளுக்கு மகன் தான் நீயே. இல்ல லூசு தாடி இந்த மகனே, உங்க உங்க அம்மாவை நான் சொல்லலடா, ஆனா நீ எங்க அம்மாவை தான் சொல்றேன்னா நீ பார்த்து வச்சுக்கிட்டா அதுக்கு நான் செய்ய முடியாதுடா.
சொல்றா. கோத்தா தேவடியாமனே பிரவீன் பிரவீன் டினோ பேலியாளின் மகன் என்னடா அர்த்தம்? தேவடியாமனே சொல்றா உன்னைய தாண்டா. உங்க ஆத்தால தேவடியாமனே பேலியாளின் மகனேன்னா அப்பன் பேரு தெரியாம பிள்ளை பத்தவளேன்னு அர்த்தம். புரியுதுல? தேவடியாமனே தாடி தேவடியாமனே. ஆ? உன் பாடி லாங்குவேஜே வந்து ஒன்றமா தாடி தேவடி.